திமுக அரசின் மீது விமர்சனம் வைக்கும் கட்சிகள் அதே கூட்டணியில் தொடர்வது அரசியல் ஆதாயத்திற்காக என கூறியுள்ள பாஜக மாநில தலைவர் நைனா நாகேந்திரன் பக்தி உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் முருகர் மாநாட்டில் பங்கேற்கலாம் என்றார் அவருடன் நமது செய்தியாளர் வேல்முருகன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம் சார் வணக்கம் முன்னாள் மாநில தலைவர் எல்முருகன் அவர்கள் வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லி நீங்க வந்ததுக்கு அப்புறம் முருகன் மாநாடு ஒரு பிரச்சாரத்தை மாதிரி புரிஞ்சுக்கலாமா இது என்ன மீனிங்ஸ் ila benar வேல் யாத்திரை வந்து ஏற்கனவே அவங்க நாங்கள் திட்டம் போட்டு அதை நாங்கள் எல்லோருமே சேர்ந்து செய்தது இது வந்து நடைபெறுவதும் போது யதார்த்தமான ஒரு சூழ்நிலையில் இது முருக பக்தர்கள் மாநாடு இது அரசியலுக்கு கை கொடுக்குன்னு பார்க்குறீங்களா இது எப்படி திட்டமிட்டு இருக்கிறீங்க ஏன்னா இப்போ குறிப்பா உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் வராரு அதே போல் அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவராக பவன் கல்யாணம் அவங்க வராங்க ஸோ எப்படி பார்க்குறீங்க இது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் ரீதியான முருகனை வந்து பயன்படுத்தி உள்ளவர்கள் யார் வந்தாலும் நான் எல்லோரையும் அழைப்பு கொடுத்துருக்குறோம் இதில் பக்தி உள்ளவர்கள் யார் வந்தாலுமே திமுகவை சேர்ந்த வந்தவர்களாக இருந்தாலும் சரி அங்கேயும் பக்தி உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அவர்களும் அதில் வந்து கலந்து கொள்ளலாம் தொடர்ச்சியாக வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து சமூக வலைதளத்தில் பார்த்துட்டே இருக்கிறாங்க பாஜக ஆட்சியா அல்லது அதிமுகவுடன் கூட்டணி ஆட்சியா இல்லை எடப்பாடி அவர்களுடைய முதலமைச்சர் தலைமையில் பாஜக கூட்டணியில் இருக்குமா இப்படி ஒரு பெரிய கேள்வி இருந்துகிட்டே இருக்கு இந்த கேள்வியை வேல்முருகன் மட்டும் இல்லை உங்க ஊடகங்கள்ல இருந்து அறுபது நாளா இந்த கேள்வியை ஒரு நூத்தி இருபது தடவை மேல கேட்டுட்டே இருப்பீங்க ஓகே ஓகே ஆனா நான் இன்னைக்கு உங்கள்ட்ட கேக்குறது இதே கேள்வியை நீங்கள் தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்க வேண்டியது உங்களுடைய கூட்டணி தொடருமா நீங்கள் விடுதலை சிறுத்தை எத்தனை சீட்டு எத்தனை சீட் கொடுக்க போறீங்க காங்கிரஸுக்கு எத்தனை சீட் கொடுக்க போறீங்க இதே கேள்வியை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு மந்திரி சபையில் வேறு யாருக்கெல்லாம் இடம் கொடுக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி அவங்கள்ட்ட இல்ல இப்ப தொடர்ச்சியா திமுக அவங்களுடைய சார்பில இருந்து நாங்க வந்து கூட்டணி வலிமையா இருக்கிறோம் அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாங்க வந்து கூட்டணி தொகுதியில் வந்து கூட சேர்த்து கேப்போம் சொல்லியிருக்காங்க ஆட்சி சரியில் கூட்டணி விமர்சனம் வச்சுட்டு விலக மாட்டோம் என்ன அர்த்தம் இருக்குது விமர்சனம் வச்சுட்டு விலக மாட்டோம் அப்படின்னா அப்ப வந்து அதுல வந்து அரசியல் ஆதாயத்துக்காக தான் கூட இருக்காங்க அர்த்தம் இல்லையா நீங்க திமுக இருந்து ஒரு கட்சி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்தீங்க அது எந்த கட்சியா இருக்கும் குறிப்பா வந்து இப்ப இப்ப விமர்சனம் வைக்கக்கூடிய கட்சிகளை தான் நீங்க டார்கெட் பண்ணிருக்கீங்களா பத்து மாசம் டைம் இருக்கு